அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. உங்களுக்கு கெடுதல் செய்யக்கூடியவர்கள் உங்களை விட்டு விலக வேண்டுமா? உங்களுக்கு எந்த தொந்தரவும் அவர்களால் நேரக்கூடாதா? ஒரு அற்புதமான மாந்திரீக சூட்சமம் இந்த ஆடியோவில் உங்களுக்காக சொல்ல போகின்றேன். செய்ய வேண்டிய நாள் வரலட்சுமி பூஜை செய்யக்கூடிய அந்த அற்புதமான புனிதமான சக்தி வாய்ந்த நாளில் இந்த சூட்சமத்தை செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் உங்கள் துரோகிகள், உங்களுக்கு கெடுதல் நினைப்பவர்கள், உங்கள் கூடவே இருந்து குழி பறிக்க நினைக்கிறவங்க எல்லாருமே உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. அது என்ன சூட்சமம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தகவல். வருகின்ற புரட்டாசி அமாவாசை, மகாலய அமாவாசை, நமது அறக்கட்டளை சார்பாக காசி மயானக்கரையில் ஆத்மசாந்தி பூஜை செய்வதாக முடிவெடுத்துள்ளோம். காசியில் மயானக்கரையில் ஆத்மசாந்தி பூஜை மகாலய அமாவாசை என்று உங்கள் குடும்ப முன்னோர்கள் ஆத்மாவை சாந்தி செய்ய எங்களை தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள் வாட்ஸ்அப் மூலமாக. வரலட்சுமி பூஜை செய்யக்கூடிய அந்த அன்னைக்கு உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது, அது எந்த நேரம் இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய வேப்ப மரத்திடம் செல்லுங்கள். வேப்ப மரம் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு அந்த வேப்ப மரத்தை தொட்டு வணங்கிட்டு முதல்ல உங்கள் பிரார்த்தனை வைக்கணும். நீங்கள் என்ன பிரார்த்தனை செய்ய விரும்புகிறீங்களோ, யார் குறிப்பிட்ட நபர், அந்த குறிப்பிட்ட நபர் பேர் தெரிஞ்சால் கூட அவங்க பேர் சொல்லி பிரார்த்தனை பண்ணலாம். அல்லது எனக்கு துரோகம் செய்யக்கூடிய அத்தனை பேரையும் என்னை விட்டு போகணும் அப்படின்னு, என் குடும்பத்துக்கு துரோகம் செய்யக்கூடிய அத்தனை பேரையும் என்னை விட்டு போகணும்னு வேண்டிட்டு அந்த வேப்ப மரத்தை 11 முறை சுற்றி வலம் வந்து மீண்டும் வேப்ப மரத்தை தொட்டு வணங்கிட்டு வீட்டுக்கு வாங்க. இவ்வளவுதான் அற்புதமான சூட்சமம். இதை செஞ்சீங்கன்னா அடுத்த ஒரு சில வாரத்திலேயே உங்களை விட்டு சில பேர் விலகி போவாங்க. அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க அவங்க உங்களுக்கு கெடுதல் நினச்சிருக்காங்க அப்படின்னு. அருமையான சூட்சமம், மாந்திரீக சூட்சமம். வரலட்சுமி பூஜை செய்யக்கூடிய அன்று வேப்ப மரத்தை 11 முறை வலம் வந்து வணங்கினால் உங்கள் துரோகிகள் உங்களை விட்டு விலகி ஓடுவார்கள். உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.